ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதார் கார்டு இல்லாத குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியல. நான் வந்து ஒரு ஃபோர் ஒரு த்ரீ மந்த்க்கு முன்னாடி கூட நான் பாப்பா வச்சுருந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து வந்து ஆதார் கார்டு பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து என்ன எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சார் என் என் பொண்ணுக்கு வந்து ஆதார் கார்டு இன்னும் நான் வாங்கலை. அவள் நாலு இப்போ இந்த மந்தோட ஃபோர் வயசு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. நான் போன இயரே அவங்க ஸ்கூல் சேர்த்துட்டேன். அவங்க ஆதார் கார்டு கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து நான் தரேன் மேடம், அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் ஃபோர் த்ரீ டைம்ஸ் வந்து நான் பாப்பாவுக்கு அப்ளை பண்ணேன். பட் எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து ஒன் மந்த் வெயிட் பண்ணுங்கள், நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கிறதால கூட கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஒன் மந்த் கழித்து போனோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, மேம் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து இப் ஒரு நிமிஷம் ஓகே ம் இப்போ வந்து மேம் இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாறி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு எழுதி ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கே வந்து ஒன்று பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, மதரோடது இல்லைன்னா அப்பாவோடது, ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆதார் கார்டு வச்சு தான் பாப்பாவுக்கு எழுதி போட முடியும். ரெண்டாவது ஒன்று பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட், சரிங்களா? இதை வச்சு தான் எழுதி போட முடியும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு யாரோடது கேட்டாங்க. நான் என்னோடய ஆதார் கார்டு வச்சு எழுதி போட சொன்னேன். உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ் இதுதான் என்னோடய ஆதார் கார்டு. ஆக்சுவலி இது வந்து பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு. என்னென்னா, இப்போ என்னுடைய ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ் வந்து பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கணும்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டில் இருக்க இனிஷியல் we இருக்கா, அதே இனிஷியல் பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி அட்ரஸ்ஸு, நேமு, இனிஷியல் அதில் ஒரு வார்த்தை மாறி இருக்கிறத பார்க்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா, அடுத்தது பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டில் இந்த மாதிரி வந்து சாரி இந்த மாதிரி ஸ்கேன் ஸ்கேன் இருக்கணும். குழந்தைங்களோட மொ பிறந்த சர்டிஃபிகேட்டில் அந்த ஸ்கேன் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டில் புதுப்பிச்சு வச்சுருக்க ஃபோன் நம்பர், நம்மக்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, ஆதார் கார்டோட ஃபோன் நம்பர் அது இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆதார் கார்டை வந்து யாரோட ஆதார் கார்டை வச்சு குழந்தைக்கு எழுதி போகிறோமோ அவங்களுடைய ஆதார் கார்டு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரினியூவல் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? எங்களுக்கு வந்து இந்த அஞ்சு தான் சொல்லியிருந்தாங்க. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேப்பா, பேர் எங்கள் இதில் வந்து ஒரு அஞ்சு சொன்னாங்க. அது என்னென்னா பேர், அட்ரஸ்ஸு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃபோன் நம்பர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டில் அந்த ஸ்கேனர் இருக்கணும். ஏன்னா எப்படி சொல்கிறது, ஒரு செவன் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஸ்கேனர் இல்லாமல் தான் வந்திருந்து தான். அதுக்கப்புறம் வந்து ஸ்கேனரோட, அதுக்கப்புறம் அப்டேட் ஆகிற பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே ஸ்கேனரோட தான், சரிங்களா? அதனால் ஆச்சா. அப்புறம் என்னோடய Aadhaar card ten years once வந்து ரெனியூல் பண்ணியிருக்கணும். எவ்வளோவும் இருந்தால் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு குழந்தைக்கு அப்ளை பண்ண முடியும். ஆதார் கார்டு உங்கள் ஆதார் கார்டு வச்சு தான் அப்ளை பண்ண முடியும். இந்த மாதிரி அப்பாவோடதோட அம்மாவோடதையும் பர்த் சர்டிஃபிகேட்டில் ரெண்டு பேர்த்துமே ஒரே மாதிரி இருந்தால் தான் பண்ண முடியும் குழந்தைக்கு. சரிங்களா? இப்போ அடுத்ததுக்கு போயிடலாம். அப்ளை பண்ணி நம்ம வாங்க முடியும் பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட், சரிங்களா? இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா, இதுதான் கொஞ்சம் முக்கியமான விஷயமே முக்கியமான விஷயமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை எடுத்துகிட்டு போய் கேட்டதுக்கு நீங்கள் போய் ஜோனில் தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பர்த் சர்டிஃபிகேட் இப்போ எந்த நெட் சென்டர்லையுமே மாற்ற மாட்டாங்க, எந்த இடத்துலையும் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டு ஓட லாக்கரில் இருக்கிற விஷயம் இதெல்லாம். ஸோ வந்து எந்த இடத்துலையுமே நமக்கு பண்ண முடியாது, எங்கேயுமே ஜோனல் தான் போகணும். நானும் ஸ்ட்ரைட்டாக வந்து பாப்பா வந்து வண்ணாரப்பேட்டை அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, சோலையப்பன் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் தான் நான் போயிருந்தேன். ஏன்னா அங்கே தான் டெலிவரி ஆச்சு எனக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் போகல, அந்த சரௌண்டிங்கில் இருக்க ஜோனில் தான் நான் போய் எழுதி கொடுத்தேன் முதல் பர்த் சர்டிஃபிகேட்டு. அந்த இடத்துக்கு இந்த மாதிரி கரெக்ஷன் இருக்குது, பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் வந்து எனக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும், நிறைய இருக்குது சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு, நீங்கள் எந்த கொ அந்த குழந்தை எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சோ அந்த ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு எனக்கு ஒரு லெட்டர் பேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. லெட்டர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எனக்கு ஐயோ என்னடா இது ஒரு நாளில் முடிகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போனேன். அங்கே போனதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஜோனில் பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் நான் ஆதார் வாங்குறதுக்காக பர்த் சர்டிஃபிகேட் நிறைய கரெக்ஷன் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, உங்கள்கிட்ட லெட்டர் வாங்கிட்டு வர சொன்னாங்க, கொஞ்சம் லெட்டர் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் மேம் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே வந்து கேட்டேன், ஒரு லெட்ரு எழுதி கொடுங்க, கூட ஜெராக்ஸ் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எப்படி நம்ம த பாப்பா பிறந்த ஹாஸ்பிட்டலில் திரும்பவும் ஒரு லெட்ரு எழுதி அந்த மாதிரி பொது சுகாதார ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நேம் போட்டு மென்ஷன் பண்ணி கீழே வந்து இந்த மாதிரி பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு வந்து வந்து என்னுடைய நேம் வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும், எனக்கு அந்த மாதிரி ஒரு விடுப்பு கண் கடிதம் வேணும்னு சொல்லிட்டு எழுதி, அதான் என்ன சொல்லுவாங்க ரெஃபரன்ஸ் லெட்டர்னு சொல்லுவாங்கள்ல, ரெஃபர் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டேன். அவங்கக்கிட்ட கொடுத்ததுக்கு அவங்க வந்து உங்களோட ப்ரூஃப் எதனா வைங்கன்னாங்க. என்னோடய ஆதார் கார்டு ஜெராக்ஸும் அப்புறம் அவங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், சரிங்களா? அது கொடுத்தேன். அது கொடுத்துட்டு சரி ஓகே. அது இந்த ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு நாள் போகும்போதெல்லாம் அவங்க இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறமா லாஸ்ட் வீக்கு சாட்டர்டே வந்து போனேன். சாட்டர்டே லாஸ்ட்டாக போகும்போது, மேம் இந்த மாதிரி நான் வந்து கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, நாங்கள் இங்கே கிட்ட கிடையாது, அந்த மாதிரி மாதிரி பெரும்பாக்கத்தில் இருக்கேன், நான் என்னால் குழந்தைய வச்சு நடந்து வர என்னால் வந்து வந்து போக முடியல, அந்த உங்களை மாதிரி தான் எல்லாருமே லெட்டர் வாங்கி வச்சுட்டு போனாங்க, நாங்களாக கால் பண்ணோம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் நம்பர் என் நம்பரை கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்து வந்ததுக்கப்புறம் மதியமே அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க கொஞ்சம் ஒரு லெட்ரு பேடை கொடு லெட்ரு பேடை வந்து அதை ஒரு ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்தாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு பே ஒரு லெட்டருங்க, ஒரு ஷீட் வச்சுருந்தாங்க. அந்த ஷீட்டை போய் ஒரு பத்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க சனிக்கிழமை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன் மேடம் கிட்ட. கொடுத்துட்டு மேம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வந்துட்டேன். கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் மேலே எங்கள் வீட்டுக்காருக்கு கால் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து திங்கக்கிழமை காலைல ஒரு பத்து மணிக்கு வந்து பார்க்க சொல்லுங்கன்ட்டு. நான் அப்படியே அம்மா வீட்லேயே இருந்துட்டேன். சரிங்களா? சாட்டர்டே போயிட்டு சண்டே போய் அப்புறம் மண்டே வந்து பத்தரை மணிக்கு கிளம்பி அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் போனேன். போனதுக்கு வந்து அதே மாதிரி லெட்டர் பேடு எழுதி வச்சுருந்தாங்க, சைன் போட்டு. டாக்டர் சைனும் வாங்கணுமா அதில். அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ வந்து நம்ம முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. எல்லாருமே வந்து தயவுசெய்து நான் அலைஞ்சா மாதிரி நான் தெரிஞ்ச மாதிரி யாருமே வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு தான் இதை நான் எடுத்து போடுறேன். தெரிஞ்சுக்காதவங்க தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உடனே போகணுன்னு நமக்கு வேலை ஆகாது. நாலஞ்சு வாட்டி நம்மளை தெரிய விடுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் ரெடியாக தான் நம்ம போகணும். உடனே போகணும் லெட்டர் கொடுத்துருவாங்க. நானும் அப்படி தான் நினச்சி தான் போனேன். பட் அந்த மாதிரி கிடையாது. நாலு வாட்டி நாலு வாரம் நான் போய் திரிஞ்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபோர்த்து மண்டே டைம் மண்டே அந்த நாலாவது வாரம் அந்த மண்டே போகும்போது தான் அவங்க வந்து லெட்டர் எடுத்து வச்சாங்க. அப்போவும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க. மேம் இது வராது, எனக்கு எஸ்ஹெச் வரக்கூடாது, எஸ்டபிள்யூஏஆர்ஐ தான் வரணும். என்னோடய பேரில் ஒரு மாற்றம், அதே மாதிரி என்னோடய இனிஷியல் அங்கே இல்லை, பர்த் சர்டிஃபிகேட் இனிஷியல் இல்லாமல் தான் இருக்குது. அதனால் இனிஷியல் போடுங்க, அந்த அந்த ப்ரோன் நம்ம புவனேஸ்வரியிலேருந்து அந்த ஹெச் வரக்கூடாது மேம் அப்படின்னு சொல்லி கரெக்ஷன் வந்து சொல்லிட்டேன். மேடமும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அது தப்பாக இருந்துச்சு. நான் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு பேப்பரில் கரெக்ஷன் பண்ணி டாக்டர்கிட்ட சைன் வாங்கி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி அவங்களுக்கு நோட்டு ஒரு நோட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். சரிங்களா? சரி எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்றதுக்கு ஒரு ஒரு அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா சீக்கிரமாக, அதனால் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பாக ஒரு டூ ஃபார்ட்டி கொடுத்து ஒரு நோட்டு வாங்கி கொடுத்தேன். நான் நல்லா நம்ம அக்கௌண்ட்ஸ் நோட் இருக்கும் பாருங்கள், என்ன நோட்டு சொல்லுவாங்க தெரியுமா, அது ரிஜிஸ்டர் நோட்டுலாம் சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் ரொம்ப திக்காக இருக்கும் பாருங்க, ப்ராடாக. அந்த டூ ஃபார்ட்டி கொடுத்து சொன்னாங்க. சரி ஓகே நம்ம வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் முடிச்சு கொடுத்ததால நான் சந்தோஷமாக, ஏன்னா ரொம்ப அது பத் ஆதார் கார்டுன்றது முக்கியம், அதுக்கு பர்த் சர்டிஃபிகேட்ன்றது முக்கியம், இதெல்லாம் முக்கியம்னா அவங்க நமக்கு செஞ்சதுக்காக நான் ஒரு ஜஸ்ட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க ஆக்சுவலி கேட்டாங்க, அதனால் நான் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். ஒரு நோட்டு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போங்கம்மான்னாங்க. சரி நம்ம வாங்கி கொடுத்துட்டு போவோம், நான் அதை எதுவாகவும் நினச்சிக்கல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டேன். அதோட ஜோனல் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நூறுரூபா கொடுத்து ஜோனல் ஆஃபீஸ் மீண்டுக்கு வந்தேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ ஜனம். திரும்ப எங்கே வேறு எதனா கேட்டப்போ நான் வந்து கொண்டு போனது அதே மாதிரி பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு, என்னோடய ஆதார் கார்டு, எங்கள் ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு மட்டும் தான் கொண்டு போனேன். இந்த மூணு மட்டும் தான் நான் கொண்டு போனேன். அந்த மாதிரி யாருமே கொண்டு போகாதீங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஆஃபீஸ்க்கு போனாலுமே ஒரு நாலஞ்சு ப்ரூஃபை நீங்கள் கூட கொண்டு போங்க. இல்லைன்னா நம்ம தான் அலையணும். அவங்க கூலாக உட்காந்து கிடையாதும்மா, இது இல்லை அது இல்லை எடுத்துகிட்டு வாங்க அப்படி சொல்லிடுவாங்க. பட் நம்ம தான் இறங்கி கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் போகும்போதே ஜஸ்ட் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா அதை நானும் அனுபவிச்சிருக்கேன். அதுக்காக தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சரிங்களா? அடுத்தது அங்கே போனோன்னே அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா இங்கே ஒரு ரெஃபரன்ஸ் லெட்ரு கொடுங்க அப்படின்னாங்க. லெட்டர் எழுதிட்டு வாங்க. நாங்கள் இந்த மாதிரி வந்து நான் லெட்ரு ஒன்று நீங்கள் வாங்கிட்டு வர சொன்னீங்க சொல்லியிருந்தீங்க பாப்பா பிறந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து, அது வாங்கின்னு வந்துட்டோன்னா சரிடா ஓகே, நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இப்போது இங்கே ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க ஜோனலுக்கு அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதினேன். ஃப்ரம்மு டூ போட்டு எழுதும்போது ஃப்ரம்மை போட்டு நம்ம அட்ரஸ் எழுது, டூ போட்டு யார் அட்ரஸ் எழுதுறது, அந்த என்ன சொல்கிறது ஜோனலில் எந்த வட் இது வட்டம் அது இது இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் என்னடா பண்ணுறது, எனக்கு டைமும் கிடையாது, குழந்தைங்க அம்மா வீட்டில் விட்டுருக்கேன், வீட்டுக்கும் கிளம்பணும், அம்மாவும் வெளியே போகிறாங்க. ஸோ ஒன்றும் எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுறது என்னடா டக்குன்னு வந்து நான் பக்கத்தில் கேட்டேன், இந்த அட்ரஸ் எங்கங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். எங்கே இருக்கணும் போர்டில் இருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கீழே ஒருத்தவங்க எழுதுறாங்க. நிஜமாலுமேங்க அவங்க வந்து நம்ம என்ன சொல்கிறது தெரியுமா, ஏ ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் போன கவர்மெண்ட் ஆஃபீஸில் வெளியே உட்காந்து பைக்கு கிட்ட ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து அழகாக ஒரு லெட்ரு நம்ம எவ்வளோ வேணால் கொடுக்கலாம், நம்மளோட இது விருப்பம் தான், அவங்க எழுதி கொடுக்குறாங்க. என்கிட்ட ஐம்பது ரூபா வாங்கினாங்க. பரவாயில்ல, எனக்கு எவ்வளோ வந்தாலும் பிரச்சனை கிடையாது சிஸ்டர், எனக்கு ஏன்னா எனக்கு அந்த சுச்சுவேஷன் எனக்கு அப்படி இருந்துச்சு சரிங்களா. ஏன்னா ரொம்ப நாள் நான் அலைஞ்சேன். டக்குன்னு அதெல்லாம் ஒரு ஹெல்ப்பு தாங்க. அவங்க நமக்கு ஹெல்ப்பாக நினைக்க, அவங்க காசு காசுக்காக இருந்தாலும் அவங்க ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் பண்ணுறாங்க. வீடு ப அவங்க வீடு பக்கத்தில் இருக்கிறது அந்த ஜோனல் ஆஃபீஸ்ன்ட்டு அவங்க வந்து நம்மள மாதிரி எழுத படிக்க தெரியாத நிறைய பேர், நம்ம எழுதவங்களே நம்ம முடிக்கிறோம், எழுத படிக்க தெரியாத நிறைய பேர் அந்த மாதிரி வருவாங்க ஆஃபீஸ்க்கு. அப்போ வந்து நம்ம என்ன பிரச்சனைன்னு அவங்ககிட்ட சொன்னால் அவங்க இந்தந்த ப்ரூஃப் வேணும். அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க காலைல டிஃபனே. நல்லா சிஸ்டர் இந்த மாதிரி என்கிட்ட எதுவுமே கிடையாது, இப்போ நான் லெட்ரு எழுதுற சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது, அங்கே ஹாஸ்பிட்டல் லெட்டர் மட்டும் வாங்கிட்டேன், இங்கே ஜோனல் லெட்டர் எழுதி வந்து உள்ளே கொடுங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் போயிட்டு இந்தந்த ப்ரூஃப் வேணும், இதெல்லாம் நீ கொண்டு வந்துடுங்க அப்படின்னா. கொண்டு வரவா, நான் திரும்ப ஓஎம்ஆரில் போகணும்னு நினச்சிக்கிட்டு கடகடன்னு எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடித்து, என் தங்கச்சிக்கு ஃபோன் அடித்து, என்னோடய ப்ரூஃப் எதனா இருந்தால் எனக்கு திரும்ப அனுப்பிச்சி விடுங்க, கொஞ்சம் எனக்கு வேணும், அர்ஜென்ட் தேவைப்படுதுன்னா. என் தங்கச்சி வந்து என்னுடைய பேன் கார்டு ஓகேங்களா, என்னுடைய பேன் கார்டு, என்னோடய பாஸ்போர்ட், பேங்க்கு பாஸ்புக் பாக் பாஸ்புக் இருக்கு இல்லையா, அது அமுச்சு விட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணோன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ration card xerox, sorry ration card ஃபோட்டோவும், ரேஷன் அப்ளை பண்ணியிருப்போம் அதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவும் இது வந்துச்சு ஓகேங்களா. மொத்தம் நாலு. இந்த நாலுமே நான் போ போன பக்கத்தில் நீங்கள் வெளியே போய் ரைட்டில் ரைட் எடுத்திங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க சிஸ்டர், அதுக்குள்ளே நான் சாப்பிட்டுறேன்னாங்க. ஓகே சிஸ்டர். எனக்கு அவங்கள அந்த டைம் நான் பார்க்கும்போது நிஜமாலுமே நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கடவுளை பார்த்த மாதிரி. ஏன்னா என்னோடய என்னோடய சுச்சுவேஷன் அந்த இடத்துல ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. அம்மா ஹாஸ்பிட்டல் வெளியே போய் ஆகணும் சரிங்களா. தம்பி நான் பசங்களை நான் கூட்டிட்டு இங்கே வந்து அவனை பெரும்பாக்கம், எனக்கு டைம் இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. கடகடன்னு நம்மள எனக்கு கையும் ஓடல காலும் ஓடாத மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்னா ஓகே நம்ம இது பண்ணிவிடுவோம் சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு எனக்கு கொஞ்சம் மெசேஜ் சாரி ஃபார்வர்ட் பண்ணுங்கள் எல்லா ஃபோட்டோஸையும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு போனேன். ப்ரௌசிங் சென்டர் போனேன். அங்கே வாட்ஸ்அப்பில் இருந்து சென்ட் பண்ண அவங்க எல்லாருமே பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வந்து அந்த சிஸ்டர்கிட்ட இந்த மாதிரி இந்த பிரச்சனை தான் பாப்பாவுக்கு நாங்கள் ஆதார் கார்டு எழுதி கொடுத்துக்கு பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறது இருக்குது, அதுக்கு தான் பர்த் சர்டிஃபிகேட் எழுதி போட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்காக தான் லெட்டர் பேட் அடிச்சிட்டாங்க. அவங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டு மீதி எல்லா ஜெராக்ஸுமே நான் எடுத்துகிட்டு போனது என்னென்னா, பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு, என்னுடைய ஆதார் கார்டு, எங்கள் ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு, சரிங்களா? இதை மூணு வச்சுட்டுமே நான் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நான் என்னென்ன ப்ரூஃப் அட்டாச் பண்ணி அந்த எங் நான் ஜோனில் கொடுத்த லெட்டரில் வச்சு என்னென்ன அட்ர என்னென்ன வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன்னு மட்டும் நான் சொல்கிறேன். அங்கே ஜோனல் ஆஃபீஸில் லெட்ரு கேட்டாங்க. அந்த லெட்ரு லெட்ரு கூட என்னென்ன நான் ஆட் பண்ணி ப்ரூஃப் வச்சுருக்கேன்னு அந்த ப்ரூஃபை மட்டும் சொல்கிறேன். பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னுடைய பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, என்னுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, எங்கள் வீட்டுக்காரோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ். ஏன்னா அப்பாவோட ஆதார் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் கேட்டாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருந்தோம், அதான் இருந்துச்சு அது, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம அந்த கவர்மெண்ட் ஆஃபீ ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பேப்பர் வாங்கி லெட்டர் வாங்கியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அது நாலாச்சு. அதுக்கப்புறமா என்ன தெரியுமா, என்னுடைய வந்து பாஸ்புக்கு, ஓகேங்களா, அது ஒன்று. அப்புறம் என்னுடைய பேன் கார்டு, ம் பேன் கார்டு ஜெராக்ஸு. அதுக்கப்புறமா ரேஷன் ரேஷன் கார்டோட எழுதி போட்டோம் இல்லையா, அது. ம் இவ்வளோவுமே கிட்டத்தட்ட ஏழு. நான் அந்த ஜோனல் ஆஃபீஸில் கொடுக்குற லெட்ரு லெட்ரு கூட இந்த ஏழு ஐடி ப்ரூஃபும் நான் வச்சேன், சரிங்களா? அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்து நான் கடவுளெல்லாம் வேண்டிகிட்டு இருந்தேன், ஓகே ஆகிடணும் ஓகே ஆகிடணும், திரும்ப நம்ம அலைய விடக்கூடாது. ஏன்னா பக்கம் கிடையாதுங்க, வண்ணாரப்பட்டியும் ஓஎம்ஆரும் பக்கத்தில் கிடையாது. கிட்டத்தட்ட எனக்கு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல், டிராஃபிக்னால் ரொம்ப கஷ்டம் எனக்கு. தம்பி வேறு கையில் இருக்கான், பாப்பாவும் என் கூட இருக்கான். நான் எல்லாருமே மேனேஜ் பண்ணி எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு நாள் லீவ் போட்டு வந்தாங்க, அப்பயும் எங்களுக்கு வேலை அங்கே ஆகலை. திரும்ப எங்கள் அண்ணி என் கூட வந்தாங்க, அப்பயும் எனக்கு வேலை ஆகலை. நான் எல்லாரையும் ஒரு ஒரு வாட்டி போகும்போதெல்லாம் அவங்க வந்து அசால்ட்டாக இன்னைக்கு இல்லை அப்புறம் அப்படி முடிச்சிடுறாங்க. ஸோ நாங்கள் நம்ம அலையணும்ல, சொல்லுங்கள். நமக்கு வேலை இருக்குது, எல்லாம் குழந்த இருக்குது, எல்லாமே பார்க்கணும். வெயில் ஊர்பட்ட வெயில், அவ்வளோ வெயிலில் நாங்கள் நான் போய் சுற்றணும், குழந்தை தூக்கின்னு சுற்ற முடியுமா? ஸோ இவ்வளோ கண்டிஷன் இருக்குது. ஒரு நாள் அம்மா லீவ் போட்டாங்க, அந்த லீவில் பசங்க கொடுத்துட்டு நான் போய் ஹாஸ் ஹாஸ்பிட்டல் திரிஞ்சேன். அப்புறம் அண்ணி ஒரு நாள் வந்தாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு நாள் வந்தாங்க. லாஸ்ட்டாக ஃபோர்த் அப்போ தான் நான் போனேன். நாலாவது வாரம் தான் நான் போயிட்டு பேசி கெஞ்சி கெஞ்சி பேசி எப்படியோ வாங்கிட்டு அங்கே போனேங்க. ஜோனல் ஆஃபீஸில் கடைசியில் அந்த சார் வாங்கிட்டாங்க. ஒன் ஒன் மந்த் கழித்து இதை வந்து நெட் சென்டரில் வரும்னு சொல்லி சின்ன ஒரு இது மாதிரி ஒரு ஒயிட் ஷீட்டில் நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போனால் ஒரு கவர்மெண்ட் சிம்பிள் வச்சு சைன் போட்டு அந்த டேட்டு போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்லிப்பு கொடுத்தாங்க. அந்த ஸ்லிப்பு எங்கேன்னு தெரியல, எங்கள் ஹஸ்பண்ட் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல, அவங்க ஒர்க்குக்கு போயிருக்காங்க. ஸோ தம்பிலாம் தூங்குறதால நான் வீடியோ எடுத்துடலாம், இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக இப்போ நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன், சரிங்களா? தயவுசெய்து எங் என்ன மாதிரி, ஆனால் நிஜமாலுமே ஒரு ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நம்ம ஆதார் எடுத்திருந்தா வேறு. பட் அந்த மந்த்துக்கு இப்போ இருக்கிற இன்றைக்கி போய் நீங்கள் எடுத்தாலும் இதுதாங்க. அதே மாதிரி அதை நம்பாமல் நிறைய இங்கே முகாம்லாம் போட்டாங்க, நிறைய இடத்துல நான் கேட்டு விசாரித்து பார்த்தேன். ஜோனலில் போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணாதான் ஆதார் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. சரி, என்ன பண்ண முடியும், நம்ம அலையணும் முடிவாயிடுச்சு, ஆனால் அலைஞ்சிட்டோம். அதே மாதிரி எதுக்காக நான் சொல்கிறேன்னா, முன்னாடியே நீங்கள் ஆதார் கார்டு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, இந்த மாதிரி சேஞ்ச் குழந்தைக்கு ஆதார் எடுக்கணும், இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குன்னாவே நீங்கள் அலையாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பாருங்கள், உங்கள் ஆதார் கார்டு எடுத்து வச்சு பாருங்கள், பாப்பாவோட ஆதார் கார்டு வச்சு பாருங்கள். அப்படி இல்லை அவங்க ஹஸ்பண்ட் பேரில் எடுக்க போகிறீங்களா, ஆதார் கார்டு வச்சு தான் பாப்பாவுக்கு எடுக்கணும். அப்போ அவங்க ரெண்டு பேர் தான் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்கான்ட்டு. அப்போ கூட அட்ரஸ் இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா எனக்கு எனக்கு வந்து இங்கே சொன்னது வந்து அட்ரஸும் சேர்ந்து தான் சொன்னாங்க. பட் ஜோனலில் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அட்ரஸ்லாம் அதுக்குன்னு பார்க்கும்போது எல்லாருமே ஒரு ஒரு வீட்டில் மாறி தான் இருப்பாங்க. அதுக்கு எல்லாரையும் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. நாங்கள் இப்போ சட்டப்படி அதை பண் சட்டப்படின்னு இல்லை, அதை நாங்கள் பண்ண மாட்டோம், அவ்வளோதான். இங்கே வந்து மற்றபடி இனிஷியல் சேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் நேமு அந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் சேஞ்ச் பண்ணுவோம். அது மாதிரி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணோம் எங்களுக்கு ரூல்ஸே போடலை அப்படின்னாங்க. ஆனால் இங்கே ஏன் இ சேவை மையத்தில் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, நம்ம போகிறதும் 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 போயாடு, அதான் போகிறதும் முடிவாயிடுச்சு, நம்ம அட்ரஸை சேஞ்ச் மாற்றிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு நான் அட்ரஸ் எல்லாத்தையும் சேஞ்சு பண்ணியாச்சுங்க. கடைசியில் வந்து ஒன் மந்த் கழிச்சு ஒன் மந்த் கழிச்சு வரும், நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அந்த ஒன் மந்த் கழிச்சு நான் அதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி டேஸில் வந்துடும் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு ஆதார் கார்டுக்கு போய் ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறமா ஆதார் கார்டு எப்போ வருது, அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாதி சர்டிஃபிகேட் இதெல்லாமே எழுதி போட முடியும். ஸோ தயவுசெய்து இப்போ இருக்க பேரண்ட்ஸ், அதுவும் இப்போ கரண்ட்டாக ஸ்கூல் சேர்க்க போகிறீங்கன்னா இதெல்லாம் பிஃபோராகவே நீங்கள் சே பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் ஸ்கூலில் நீங்கள் இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணுங்கள், ஒரு டூ த்ரீ மந்த்தில் நான் கொடுத்துருன்னு சொல்லிட்டு கூட தயவுசெய்து சீக்கிரமாக பாருங்கள். ஏன்னா வந்து எல்லாமே வந்து டக்குன்னு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு நம்மளால் முடிவெடுக்க முடியாது. ஐ மீன் டக்குன்னு நம்மளால் முடி ஓகே நீ இது போய் இது செஞ்சலாம், நீ லீவ் போடலாம், அதை போய் செய்யலாம், எனக்கு லீவ் போடலாம் அப்படின்னு முடியாது. நம்மளை அலைய விடுவாங்க, நம்ம அலையணும். ஏன்னா நம்ம ஒருத்தவங்க மட்டும் கிடையாது, அவங்க நிறைய பேர் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்க நம்ம அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. தயவுசெய்து இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுறீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே பக்கம் பக்கமாக இருக்க மாட்டாங்க, தூரத்துலேருந்து வராங்க. கொஞ்சம் அவங்களுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணி இது உதவுங்க. எனக்கு அங்கே உட்காந்து அந்த சிஸ்டர்ஸ் எழுதி கொடுத்த சிஸ்டர்ஸ்க்குலாம் ரொம்ப நன்றி. நான் அங்கேயும் ரொம்ப thanks அக்கா, நீங்கள் இல்லைனா என்ன ஆயிருப்பேன்னு தெரியல. ஏன்னா அன்றைக்கி என்னுடைய கண்டிஷன் அந்த அந்த அளவுக்கு இருந்துச்சு, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவங்க என் கணக்கு அவங்க தெய்வமாக தான் தெரிஞ்சாங்க. டக்குன்னு என்னோடய வேலை முடியும். ஏன்னா நான் பக்கத்தில் இல்லை, தூரமாக இருந்தால் நான் அலையணும், அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் நான் நன்றி சொன்னேன் அவங்களுக்கு. இப்போவும் நன்றி சொல்கிறேன். தேங்க்ஸ்க்கா ரொம்ப. உங்கள் பேரெல்லாம் நான் எதுவுமே கேட்கல, ரொம்ப நன்றி. பட் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிஜமாக, பார்க்குறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ தான் என்னோடய விஷயம். பாய்.